ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 22வது வார்டு முனீஸ்வரர் நகரம், சிவா குமார் நகர், அன்னை நகர் சேர்ந்த பல்வேறு பகுதி பொதுமக்களுக்காக 22வது வார்டின் நுழைவு வாயில் ரிங் ரோட்டில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் பயன்பாட்டுக்காக ஓசூர் சிப்காட் அரிமா சங்கம் மற்றும் 22வது வார்டு குடியிருப்போர் இனல சங்கங்கள் இணைந்து அமைக்கப்பட்டுள்ள நிழற்க கூடம் வார்டின் கவுன்சிலர் திரு என்.எஸ். மாதேஸ்வரன் சுகாதாரத்துறை தலைவர் அவர்களால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
என்று கேட்டுக்கொண்டதன் காரணம் மூலமாக நமது தலைவர் அவர்கள் அப்போ அனுமதி பெற்றுக் கொடுத்ததன் அடிப்படையில் லயன்ஸ் கிளப் ஆஃப் சிப்காட் மூலம் காரணத்தால் நமது சங்கத்தில் உள்ள பிரகாஷ் குடியிருப்பு நம்ம தலைவரிடம் கேட்டதற்கு அவர்
சார்பாக அரிமா சங்கமும் குடியிருப்பு சங்க நிர்வாகிகளும் இணைந்து சிறப்பான முறையிலே பயணியர் நிழற்குடம் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்கு மிக மிக அவசியமான பயணியர் நிழற்குடத்தை அமைத்து தர முன்வந்த அரிமா சங்க நிர்வாகிகளுக்கும் குடியிருப்பு சங்க நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதியின் சார்பாகவும் வார்டு 22 பொதுமக்களின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தது HCl. அடுத்தது HCl.
Hosur மாநகராட்சி வார்டு 22க்கு உட்பட்ட முனீஸ்வர் நகர் ரிங் ரோட்டில் இங்கே இந்த பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அவங்களுடைய பள்ளிக்கு செல்லும்போது மழைக்காலங்களிலும் வெயில் காலங்களிலும் மிக அவதிக்கு ஆளாகிறார்கள் என்று பொதுமக்களுடைய கோரிக்கையேற்று இந்த பகுதிக்கு ஒரு நிழல் கூடம் தேவை என்று வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் சிப்காட் அரிமா சங்கத்துடைய நிர்வாகிகளும் வார்டு 22க்கு உட்பட்ட குடியிருப்பு சங்க நிர்வாகிகள், குறிப்பாக முனீஸ்வர் நகர், சிவகுமார் நகர், முனீஸ்வர் நகர் விரிவாக்கம் அதனுடைய நிர்வாகிகளும் அனைவரும் இணைந்து கூட்டு முயற்சியாக இந்த பயணியர் நிழற்கூடம் உருவாக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயனுக்காக இன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிக பயனுள்ளதாக இந்த பயணியர் நிழற்கூடம் அமையும். ஏனென்றால் இந்த பகுதியில் இந்த பயணியர் கூடத்தை தவிர வேறு எங்கும் நிழல் கூடம் எங்கும் இல்லை. எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு அருமையான இந்த திட்டத்தை மாணவ மாணவிகளுக்காக தந்த சிப்காட் அரிமா சங்க நிர்வாகிகளுக்கும் வார்டு 22க்கு உட்பட்ட குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் முனீஸ்வர் நகர், சிவகுமார் நகர், முனீஸ்வர் நகர் விரிவாக்கம் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த பகுதியின் சார்பாக, ஓசூர் மாநகரத்தின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.